வணக்கம், நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எம் என்ற பெயரில் தொடங்கக்கூடிய உங்களுடைய குணாதிசய அமைப்புகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இந்த எம் அப்படிங்கிற பேருடைய அமைப்பு நான்கு என்ற நியூமராலஜி எண்ணை குறிக்கும். இந்த நான்கு கூடைய கிரகம் வந்து ராகு. ராகுடைய தன்மை பெற்றவங்களா இருப்பாங்க. ராகு அப்படின்னா பாம்பை போன்ற சார்பான காது, கண், மூக்கு அமைப்பு. யாராவது லேசா பேசினா கூட இவங்களுக்கு கேட்டுரும். எப்படியாவது ஒரு விஷயத்த முடிக்கணும் அப்படின்னு உத்வேகத்தோட இருக்கக்கூடியவங்க. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல வேகம், பதட்டம் இந்த ரெண்டும் அவங்களுக்கு கைவர பெற்றதா இருக்கும். தொழிற்ஸ்தான அமைப்பு பெற்றவங்க, தொழிலில் மிக சிறந்து விளங்கக்கூடியவங்க. வியாபார சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ கொடுக்கப்பட்ட வேலையை சரிவர செய்து அந்த வேலையில் வெற்றியை பெறக்கூடியவங்க. அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த விஷயத்துக்குள்ள போவாங்க. ஒரு கவனம், முழு கவனமாக உள்ளவங்க. தொழிலில் நிறைய அனுபவங்கள் பெறுவாங்க. அவங்க தொழில் சம்பந்தமான உயர்வு அவங்களுக்கு இருக்கு. இவங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த ராகுடைய பாதிப்பிலிருந்து வெளிவருவது. ராகுடைய பாதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நரம்பு, தோல், இந்த தொண்டை பகுதிகளில் உபாதை ஏற்படுத்தும். நிறைய சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அது நல்ல உணவா அப்படின்னு நினைக்காமலே எந்த உணவா இருந்தாலும் சாப்பிடும் பழக்கம் பெற்றவங்க. இந்த உணவு நம்ம உடம்புக்கு ஒத்துக்கிடாது, இது சாப்பிட்டா நல்லது இல்லை அப்படின்னு நினைக்காம எந்த உணவா இருந்தாலும் அவங்க சாப்பிட தயார் வாங்குவாங்க. அதே போல தொண்டை சம்பந்தமான கூலிங் அதிகமா உள்ள குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். அப்படி குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்டாங்கன்னா தொண்டை உபாதை, மூச்சு திணறல், வயிற்றில் செரிமான கோளாறுகள் இவங்களுக்கு ஏற்படும். பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்னு பேர் வச்சவங்களுக்கு தூக்கமின்மை வரும். அது ஏன்னா இந்த ராகுடைய தன்மை நரம்பு உபாதைகளை ஏற்படுத்தும். தூங்குவது தாமதமாக இருக்கும். ஏதாவது ஒரு வேலை, முக்கியமான வேலை வர்றப்போ அவங்களுக்கு தூக்கம், சோம்பேறித்தனங்கள் அதிகமா இருக்கும். அதனால அந்த ராகுக்குடைய தெய்வமாக விளங்கக்கூடிய துர்க்கையை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. துர்க்கையுடைய சிறப்பு ஸ்தலங்கள் திரு பட்டீஸ்வரம், திரு நாகேஸ்வரம், திரு பாம்புரம், ஆனால் சங்கரங்கோயில், திரு நாகர்கோயில், இந்த மாதிரி புண்ணிய சேத்திரங்கள், நாகத்துக்குடைய ஸ்தலங்கள், ராகுக்குடைய பிரீத்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போய் அவங்க வழிபாடு செஞ்சு வந்தாங்கன்னா அந்த தோல், தொண்டை பகுதி, நரம்புகளில் உள்ள உபாதைகள் நீங்கும். வேகமாக ஓடுவதோ நடப்பதோ அவங்களுக்கு உடம்பை பாதிக்கும். ரொம்ப வேகமாக நடக்கிறது இல்லை ரொம்ப தூரம் நடந்தாங்கன்னா, இல்லை மேடான இடங்கள், மலை பிரதேசம், அந்த மாதிரி மேடான இடங்களுக்கு ஏறினாங்க அப்படின்னா அவங்களுக்கு காலில் ஒரு சில உபாதைகள் வரும், நரம்புகளில் உபாதை வரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதே போல செரிமான கோளாறுகள் ஏற்படும். நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. உடம்புக்கு ஒத்துக்கிடாத சரியில்லாத கெட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. பாழா போன உணவுகளோ இல்லை பழைய உணவுகளையோ தவிர்க்க வேண்டும். ஏன்னா இவங்களுக்கு உணவினால தான் பிரச்சனை ஏற்படும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவினால் அல்லது தீய பொருட்களால், தீய பழக்க வழக்கங்களால் பாதிப்பு வரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. முடிந்தால் இந்த ராகுக்குடைய ஸ்தலங்களை ராகு கால வேளையில வழிபடுங்க. அது முடியல அப்படின்னா பக்கத்துல உள்ள சிவாலயத்துக்கு சென்று ராகு காலத்துல எலுமிச்சம்பழத்துல தீபம் போட்டு வந்தீங்கன்னா இந்த ராகுவினால் வரக்கூடிய பாதிப்புல இருந்து நீங்க நீங்களாம். நன்றி.